அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் போகிறாங்க. ஆ இப்படி வெறியாவான்னு எதிர்பார்க்கலையேன்னு.
ஓகே, ஸோ படமே வந்து உங்களுக்கு இந்த ஃபோன் ஸ்வாப்பிங் அந்த மாதிரி ஃபோன் ரிலேட்டட் அப்படிங்கிறனால கடைசி செக்மெண்ட்டும் நாங்கள் அந்த மாதிரி தான் வச்சிருக்கோம். Like what's on your phone. First question, last screenshot.
நேற்று என்ன ஒருத்தங்க டேக் பண்ணி, நான் அவங்க காலேஜ் ஃபங் கல்ச்சுரல்ஸ்க்கு போ சும்மா போயிருந்தேன், கூப்பிட்டுருந்தாங்கன்னு.
ம் ம்
அப்போ போய் நான் ஆடியன்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது தேவ் டேக்கன் அ பிக்சர், டேக் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பிக்சர்.
அழகா இருக்கு.
ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன்.
உங்களுக்கு குரூப்ஸ் இருக்கும்ல, நிறைய வாட்ஸ்அப்ல குரூப்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வச்சிருப்பீங்கல்ல, ஸோ அதுலேயே வந்து ரொம்ப நேம் ரொம்ப டிஃப்ரெண்டா சென்சார் கட்லாம் போடுற அளவுக்கு நேம்லாம் வச்சு குரூப்ஸ் இருக்கா?
ஆ ஆ இல்லை இல்லை வைல்டு டேல்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அதில் சென்சார் கண்டென்ட் பேசுவோம், ஆனால் குரூப்பு பேரில் சென்சார் இருக்காது.
குரூப் நேம் வந்து கொஞ்சம் நாங்க அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, நீங்க வந்து யாராவது பிளாக் பண்ணிருக்கீங்களா? எத்தனை பேரை வந்து பிளாக் பண்ணிருக்கீங்க?
என்ன வேணால் பிளாக் பண்ணியிருப்பாங்க.
நான் ஆக்சுவலி அடுத்த கேள்வி அதான் வச்சிருந்தேன், உங்களை யாராவது பிளாக் பண்ணிருக்காங்க?
நான் சும்மா ஒரே ஒரு வீடியோ கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம் ஓகே.
ஃப்ரம் ரேண்டம் ஃபேக் அக்கௌண்ட்டோ ஏதோ ஒன்று வச்சுட்டு சும்மா எதாவது பண்ணணுன்னு பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம் ம் பட் அப்போ எது யாராவது டார்ச்சரால பிளாக் பண்ணது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்போது மேபி ஏதோ ஒன்று பிளாக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி கால்ஸ் அது மட்டும்.
ஆ டார்ச்சர்னா அது அந்த மாதிரி டார்ச்சர் இல்லை, தேவை எதுக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க, யார் என்னன்னே தெரியல, அந்த மாதிரி வீடியோ கால் பண்ண வேறு ஃபோனே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ ம் ம் ஓகே ஓகே. ம் வீடியோ கால். ஆ
ஸோ அதனால் வந்து அதை பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
ஆ ஓகே ஓகே. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எஃபிலையோ இன்ஸ்டாலையோ எதுலையோ அது வந்து வந்த வேர்ஸ்ட் கமெண்ட் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சி அதான் இப்போது சட்டையில் ஃபஸ்ட்டு டைம் கரைப்படும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஐயோ கரைப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ம்
என் சட்டை ஃபுல்லாக கரை தான், படுற கரை அடுத்த கரையெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஆனால் நான் என்ன சட்டையை நம்பி வாழுறது இல்லை, சட்டைக்குள்ளே இருக்கிறவனை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம் சூப்பர்.
என்னை பீப்புள் லவ் பண்ணுறாங்க இப்போது.
ம் ம்
அந்த இது ஒரு ஸோ இது ஒரு இந்த சட்டையை நான் ஒரு டிசைன் சட்டையாக நினச்சிட்டு அந்த லவ்வை ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஸோ பெஸ்ட் கமெண்ட் ஏதாவது இருக்கா?
எஸ், இப்போது இப்போது எனக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
அது ஒன்று ஒன்றுமே பெஸ்ட் கமெண்ட் தான். நான் அது ரொம்ப ஹாப்பியாக இங்கேருந்து அதை பார்த்துட்ருக்கேன்.
ம்
நிறைய பேர் வந்து இந்த சைமாவில் பேசுனதோ இல்லை இப்போ நான் எங்கே ரீசெண்டாக பேசுகிறதோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்ஸ்பயரிங்காக இருக்குது, எங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு என்ன லவ் பண்ணும்போது எனக்கு அந்த lovable comments and lovable people எல்லாருமே நான் லவ் பண்ணுறேன்.
ம் ம் ம்
அது எல்லாமே எனக்கு ரொம்ப best comments.
Super. So all these lovable people உங்களோட படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நவம்பர் ஃபோர் லவ் டுடே தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. So thank you Pradeep for the time and the interview. It was so good.
Reshma, thank you so much for the interview and Filmy Focus Tamil, thanks a lot. Love Today இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜனரஞ்சகமாக விசில் அடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற படமாக இருக்கும். மெயினாக ஃபேமிலியோட உங்கள் அம்மா குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்க்க பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆனால் தேட்டரை விட்டு வெளியே போகும்போது ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபீலிங்கோட வெளியே போவீங்க. நவம்பர் ஃபோர்த் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ரிலேட்டபிளான படம்.